பால் எங்க?
என்னாச்சு மயிலு?
போய் பாலை பாரு. இரு பாப்பா, போகாத அந்த பக்கம். தேடுங்க தேடுங்க.
என்னாச்சு? ஏன் சாரு?
ஐயோ, பால் எடுக்க முடியலையே. பாரு.
அச்சோ, சரி இரு.
இரு இரு பாப்பா, இரு, எடுக்காத, இரு, ஒரே நிமிஷம் இரு. இப்போ எடுக்காத, காட்டாத. இரு இரு. அந்த பால் லேசாக தள்ளி விடு, தள்ளி விடு. போங்க. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். தள்ளி விடு, தள்ளி விடு, உள்ளே தள்ளி விடு, வெளியே தள்ளி விடு, வெளியே தள்ளு பாப்பா. இரு இரு, ஒரே நிமிஷம் இரு.
வந்துருச்சு, பால் வந்துருச்சு.
போச்சு, மறுபடியும் போயிடுச்சு பாப்பா.
என்ன சாரு
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. பால் தெரியல இப்போ, பால் தெரியல. இங்கிட்டு வர சொல்லிட்டு இந்த குச்சி வச்சு இங்கிட்டு தள்ளலாம். இங்கே பாரு பாவமே, அந்த பாலை எடுக்காம எனக்கு விட மாட்டேன்ட்டு இருக்காளே. சரி, இந்த பக்கம் வா. இப்படி தள்ளு. வந்துருச்சா? ஐயோ அப்பாடா, பிள்ளைக்கு பால் வந்துருச்சுடா சாமி, கஷ்டப்பட்டு. அந்த பால் இங்கே போடு பாப்பா. இப்போ மறுபடியும் உள்ளே போயிட போகுது. சரி, போய் பால் எடுத்துக்கோ. இப்போ பால். அப்படி என்ன விளையாட்டு? சங்கடி பூங்கடி. இங்கிட்டு பாப்பா, அவ தெரியல.
சிக்கிருச்சு பாலு.
என்ன சிக்கிச்சி? இல்ல பாப்பா, தர மாட்டக்கா பாப்பா. நீ அப்படி பயந்துட்டியா?
இல்ல, பல்லு உள்ள போயிருந்துச்சு.
கொடுத்துட்டு அவகிட்ட பார், பார்த்துட்டு இருக்கா. அவ பாலை கொடுக்கலையா? பால் எடுத்துக்கோ.
Good.
ஓப்பா, செம்ம செம்ம கோல் போட்டாங்களா? ஒரு கோல், ஒரு கோல், ஒரு கோல்.
குடு.
கொடுக்க மாட்டாங்க. விட்டுரு விட்டுரு விட்டுரு.
சாரு குடு. குடு சாரு. சாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான். இனி அதை எப்படி எடுக்கிறது? விட்டு விட்டுரு பாப்பா, விட்டுரு. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். விடு விடு விடு. பாரு பாப்போம், வச்சு கையை வச்சு தள்ளிட்டு பார்ப்போம். ஐயோ, சரியான போடுறான். ஐயோ அம்மா, ஒரு கையை வச்சு இப்படி தள்ளுறது பார்த்தியோ? ஐயோ இவ்வளோ மாதிரி இருக்கணும் இருந்தா. விட்டுறாத பாரு, மூஞ்சி வச்சு மூஞ்சி வச்சு இப்படி தள்ளிடுது. என்ன அங்கே போயிருமா? போச்சு போ. அக்கா உள்ள தள்ளி விட்டாளா? சரிம்மா,
இந்தா சாரு, இந்தா. போடு என்கிட்ட.
வந்துச்சா இல்லையா? விட்டுரு பாப்போம், விட்டுரு பாப்போம்.